கிருஷ்ணகிரி புதிய வீட்டு வசதி வாரியம். இங்கே பார்த்தீங்கன்னாக்கா ராயக்கோட்டை சாலை பக்கத்தில் காலேஜ் இருக்கு. இங்கே வந்து எல்லா கடைங்க வியாபாரம் தான் இருக்கிறாங்க. இங்கே வந்து 3 நாட்களாக ஒகேனக்கல் குடிநீர் அந்த குழாய் வந்து உடைஞ்சு லட்சக்கணக்கான லிட்டர் தண்ணி வீணாகி அது ரோட்ல போகுது. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இங்க இருக்கிற கடைக்காரங்களாம் சேர்ந்து அதை சாக்கடையில விட்டாங்க. அது சாக்கடை வந்து அப்படியே கலக்குது. என்ன அநியாயம் இது! என்னுடைய வரி பணம், மக்களுடைய வரி பணம். இது பாருங்க, சம்பந்தப்பட்ட அலுவலர்களுக்கு சொல்லியும் புகார் சொல்லியும் அவங்க மெத்தன போக்கில் விட்டு இன்னைக்கு லட்சக்கணக்கான ஒகேனக்கல் குடிநீர் வந்து வீணாக ரோட்ல போகுது. நான் இன்னைக்கு குளிச்சேன், நல்லா சில்லுன்னு இருக்குது வெயிலுக்கு. ஆனா மக்களுக்கு வந்து இந்த தண்ணி உபயோகிக்கக்கூடிய தண்ணி வந்து ரோட்ல வந்து லட்சக்கணக்கான லிட்டர் தண்ணி ரோட்ல போதியா, என் வயிறு எரியுது. இந்த அதிகாரிங்க நடவடிக்கை எடுக்க மாட்டாங்களா? அப்ப அரசுக்கு கெட்ட ஏற்படுத்துறாங்க. இதை வந்து மரியாதைக்குரிய கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வந்து உரிய நடவடிக்கை எடுக்கணும். இது வந்து ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம். ஆகவே நான் வந்து பாருங்க, நூதன முறையில நான் வந்து இங்க பேசினேன். அதிகாரிங்க வந்து சார் நீங்க எடுங்க, நாங்க எடுக்கிறோம், நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்னாங்க. நடவடிக்கை இல்லை. ஆகவே இதன் மீது லட்சக்கணக்கான குடிநீர் வந்து வீணா போயிட்டு இருக்கு. இதன் மீது உரிய நடவடிக்கை எடுத்திட சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கம் சார்பில் நான் கேட்டுக்கிறேன்.